Today recipe பருத்தி பால். நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பருத்தி பால் செய்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த பருத்தி கொட்டையை தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்க பஞ்செல்லாம் போயிட்டு பருத்தி கொட்டை மட்டும் தனியாக நம்மளுக்கு வரும். பருத்தி கொட்டையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி இந்த மாதிரி ஒரு வடிகட்டியை வச்சு வடிகட்டி அந்த பாலை தனியாக எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்குன்னா நீங்கள் எடுக்க எடுக்க பால் கட்டியாக இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். அப்படியே இந்த சைடு ஒரு சட்டியில் வெல்லத்தை கரைய வச்சு எடுத்துக்கலாம். இதில் ஒயிட் சுகர் சேர்த்தா நல்லா இருக்காது, அதனால வெல்லத்தை ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இங்கிட்ட அரிசி மாவு, இதுக்கு அளவெல்லாம் கிடையாது. அரிசி மாவு கொஞ்சம் எடுத்துக்கிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க பருத்தி பாலில் இந்த அரிசி மாவை போட்டு கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் அப்படியே இங்கிட்ட நம்ம வெல்லம் கரைய வச்சிருக்கோம்ல, அந்த வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம கலந்து வச்சிருக்க மாவு பருத்தி பாலை இதுக்குள்ள சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி கிண்டி விட்டு பிடிச்சிரும். கிண்டாம இருந்தால் நல்லா கிண்டி கிண்டி விட்டு காய்ச்சிக்கோங்க. இது கூட ஒரு துண்டு சுக்கு, அஞ்சு ஏலக்காய் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு பருத்தி பால் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. இதை நல்லா நொறுக்கி இது கூட போட்டுக்கலாம். நீங்கள் நினைக்கலாம், என்னடா பருத்தி பால் மஞ்சளாக இருக்குமே, இது ஒரு மாதிரி பச்சையா அந்த மாதிரி இருக்கே அப்படின்னு நினைக்கலாம். அதை நாங்கள் பருத்தி பால் விற்கிற ஒருத்தவங்கள்ட்டே கேட்டோம், இந்த மாதிரி நான் கேட்டாங்களா. அப்போ அவங்க சொன்ன பதில் என்னென்னா, பருத்தி பாலை வந்து கிரைண்டரில் ஆட்டினா அது மஞ்சளாக வருமா, நம்ம மிக்சியில் ஆட்டினால இந்த கலரில் தான் வரும்னு அவங்க சொன்னாங்களாம். இது என்ன ட்ரிக்குன்னு எனக்கு தெரில. நீங்கள் இதுவரை ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்களா? கிரைண்டரில் ஆட்டினா மஞ்சளாக வருமா அப்படிங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லிட்டு போங்க. அப்புறம் பேசிக்கிட்டே நம்ம ரெசிபியை விட்டாச்சு பார்த்தீங்களா. கொஞ்சோன்னு உப்பு போட்டால் தான் நம்ம சர்க்கரையை வந்து தூக்கி கொடுக்கும். அதுக்கப்புறம் ஆஃப் தேங்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா இந்த மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சிட்டு இது மேலே கொட்டிக்கலாம்.
அவ்வளோதாங்க, சிம்பிள் அண்ட் டேஸ்டியான பருத்தி பால் நம்ம ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. ரெசிபி எப்படி இருந்துச்சுன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு அடுத்த வீடியோக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். Please subscribe for more videos. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.